அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. உலக அமைதியை விரும்பும் இஸ்லாமிய மார்க்கம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எதிரிகளை போர்க்களத்தில் சந்திக்க ஆசைப்படாதீர்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 7237 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யுத்தம், போர் இது மாதிரி உண்டான வார்த்தைகளை கூட கேட்பதற்கு அவர்கள் விரும்ப மாட்டார்கள். பிரச்சனை, சச்சரவு, தகராறு இது மாதிரி உண்டான விஷயங்கள் நடைபெறுவதை விரும்ப மாட்டார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயங்களை எல்லாம் வெறுத்திருக்கிறார்கள். அன்றைய அரபு நாட்டு மக்களுக்கு மத்தியிலே யுத்தம் என்னும் பொருள் தருகின்ற பெயர்களை தங்களின் பிள்ளைகளுக்கு சூட்டிக்கொள்வதை பெருமையாக நினைத்து அந்த ஜனங்கள் அந்த பெயர்களை இட்டு வந்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கண்டிக்கும் விதமாக பெயர்களில் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிரியமானது அப்துல்லா, அல்லாஹுடைய அடியார், அப்துல் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார் என்னும் பெயராகும். இந்த பெயர்களை நீங்கள் வைத்து கொள்ளுங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள். பெயர்களில் உண்மையான பெயர் ஹாரிஸ், ஹம்மாம். பெயர்களில் அல்லாஹ்வுக்கு வெறுப்பான பெயர் ஹருபு, முர்ரா, இது மாதிரி உண்டான பெயர். இந்த பெயர்களெல்லாம் யுத்தம் என்கின்ற பொருளை தருகிறது. முர்ரா கசப்பு என்கின்ற அந்த பொருளை தருகிறது. எனவே இத்தகைய பெயர்களை வைப்பதற்கே அல்லாஹுவும் அவனது தூதரும் வெறுத்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒட்டகத்தின் பால் கறக்கும் பொறுப்பை யாராவது ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று கேட்டார்கள். அப்போது ஒருவர் எழும்பி நின்றார். உங்களுடைய பெயர் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதர் முர்ரா, கசப்பு என்று பொருள்படக்கூடிய பெயர் தனக்கு சூட்டியிருப்பதாக சொன்னார். உடனே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை உட்காருங்கள் என்று அமர வைத்து விட்டார்கள். யார் ஒட்டகத்தில் பால் கறக்கிறீர்கள் என்று இரண்டாம் முறை கேட்க மற்றொருவர் எழுந்தார். அவரிடம் உங்களுடைய பெயர் என்ன என்று கேட்டார்கள். அவர் ஹர்பு, போர் என்று பொருள்படக்கூடிய அந்த பெயரை தனக்கு வைத்திருப்பதாக சொன்னார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அவரை உட்காருமாறு சொன்னார்கள். மூன்றாவது முறையாக கேட்டபோது அப்போது ஒருவர் எழுந்தார். அவருடைய பெயரை கேட்டபோது யஈஷ் என்றார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அந்த பணிக்காக வேண்டி நியமித்தார்கள். பெயருக்கு கூட வன்முறையான வார்த்தைகளை பயன்படுத்துவதை அல்லாஹும் அவனுடைய ரசூலும் விரும்பவில்லை என்கின்ற செய்தியைத்தான் இந்த வரலாற்று நிகழ்வு நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. ஒரு கட்டத்திலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு பெயர் வைக்க வேண்டும் என்று விரும்பி அல்லாஹுடைய தூதரிடத்திலே வந்து அந்த பெயருக்கு உண்டான ஒப்புதலை கோருகிறார்கள். என்ன பெயர்? ஹர்பு, யுத்தம் என்கின்ற பெயர். பேர குழந்தையை பார்க்க வந்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி பெயர் வைக்காதீர்கள் என்று சொல்லி அந்த பெயரை மாற்றி ஹசன், அழகு என்ற பெயராக மாற்றி வைத்தார்கள். பின்னர் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறந்தபோது போர் என்று பொருள்படக்கூடிய பெயர் வைக்கப்பட்ட போது அப்போதும் வந்து இல்லை, இவர் ஹுசைன் என்று அந்த பெயரை மாற்றினார்கள். மூன்றாவது முறையாக அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தபோது அப்போதும் அவர்கள் ஹர்பு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று விரும்பினார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹசின், அழகர், அழகுள்ளவர் என்ற பொருள்படுகின்ற அந்த பெயரை இட்டார்கள் என்பதைத்தான் வரலாற்று நிகழ்வுகள் தெளிவுபடுத்துகிறது. ஆக அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையிலேயும் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய பிரதான விஷயங்களிலேயும் சமாதானம், அமைதி என்கின்ற ஒரு சூழலை வலியுறுத்துகின்றது. அவர்கள் சமாதானத்தின் பக்கம் சாய்ந்து வந்தால் நீங்களும் அதன் பக்கம் சாய்வீராக என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 8 வசனம் 61 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா உலகம் முழுவதும் அமைதியான சூழலை உருவாக்கி தந்தல் புரிவானாக. போர் பதட்டங்களை விட்டு அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.